வாய் ஊறுதப்பா. பக்கத்தில் இருக்கான் ஒரு பொடியா வாய் ஊறுறான், பொடியை தள்ளி இருக்கிறான், கொடுக்க இயலாது. வா தம்பி சாரான்.
இனி வந்து அதில் பானியை வந்து எடுக்கிறோம். இப்போ களியன்னு சொல்லுவாங்க, பனங்காய் களியன்னுவாங்க, பனங்காய் பானியன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பனங்காய் பானியை வந்து பிரித்து எடுக்கிறோம். ரெண்டாயிரம் அங்கே பொலிவாயிரம்.
ஆ
ஓகே, அந்த
எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. வா வா.
ஆனால் உருண்டை ஓட்டது அப்படியே உடையுது இல்லைன்னே, அவிச்சு போட்டதுக்காக வண்டு கட்டியாக தான் அவிச்சு போட்டது.
ஓ, அதுக்கு தான் வச்சு போடுறேனே. ஆ ஆ இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா கண்டு நடுவருது. வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன்.
நான் உங்கள் மாலினி.
இன்றைக்கு நாங்கள் என்ன வீடியோ போட போகிறோம்னு பார்த்தீங்களா,
பனங்காய்.
பனங்காய் களிப்பிட்டு, பனங்காய் பிட்டுன்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி ஒரு ஒரு இடத்தையும் ஒரு இது பேர்களால் வந்து சொல்லுவாங்க.
ஓ,
இங்கே வந்து பார்த்தீங்களா பனங்காய் களிப்பிட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ நாங்கள் இன்றைக்கு இந்த மண் பானையில் பனங்காய் களிப்பிட்டு செய்ய போகிறோம். பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும்.
பனம்பழத்தை பாருங்கள்.
பனம்பழத்தை பாருங்கள். அதாவது நேற்றே வந்து இந்த பனம்பழம் எடுத்து கொண்டு வச்சுட்டோம். தொப்பியை கலட்டுங்க, ஆள்றேன். தொப்பியை கலட்ட தானே வேணும். இப்படி திருப்பி பாருங்க, அப்படி. ஆ டடே, தொப்பியை தாங்க.
நல்ல பழம்.
ஓகே, தொப்பியை போட்டுட்டு இருந்து அதே இப்போ நல்ல பழம். இங்கே பாருங்கள், மண்பானையில் செய்ய அதுவும் புது மண்பானை, நல்ல வாசமாக இருக்கும். மண் வாசனை அடிக்குது. ஏண்டா நாங்கள் இந்த வீடியோ போடுறோம். இப்போ நம்முடைய உறவுகள் எல்லாம் நிறைய பேர் வந்து வெளிநாட்டிலேருந்தெல்லாம் பார்க்குறீங்கண்ணே, அதுவும் ஆசைப்படுவீங்க.
ஓ
சில பேர் வந்து சின்ன வயசுலேயே வெளிநாடு போயிடுவீங்க, 20 வயது 18 வயது முடியும் வெளிநாடு போயிடுவீங்க. இப்போ சாப்பிட்ருக்க மாட்டீங்க இப்படியான சாப்பாடு எல்லாமே. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வந்ததுக்கு பிறகும் நீங்கள் வீட்டை வந்தீங்கன்னா நாங்கள் வந்து இப்படியான சாப்பாடுகளை செய்து தருவோம், சரியா? ஏண்டா நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நாங்கள் சொல்லிக்கிட்டோம். நீங்கள் எப்போ வேணுமென்றாலும் எங்களை வீட்டை வரலாம், வந்து நீங்கள் சாப்பிடலாம். அது நாங்கள் செய்கிற சாப்பாடுகளில் வந்து நீங்களும் சாப்பிட்டு பார்க்கலாமே.
ஓ, பனம்பழம் சாப்பிட்ருப்போம் நம்ம. ஆனால் பனம் பலாரம் சுட்டு சாப்பிட்டிருப்போம், அவிச்சு சாப்பிட்ருப்போம், சுட்டு சாப்பிட்ருப்போம். ஆனால் புட்டை அவிச்சு சாப்பிட்டு பார்த்தா நல்லா சுவையாக இருக்குது.
ஓ, பனங்காய் புட்டண்டேக்கு நீங்கள் பாருங்கள், இது எப்படிப்பட்ட புட்டுன்றது வந்து பாருங்கள், ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூபுக்கு வந்து புதுசாக வந்திருக்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் ஒவ்வொன்றும் எங்களுக்கு வந்து ஒரு பிரியோசனமாக வந்து இருக்கும். மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டு பாருங்கள் பார்க்கக்குள்ள. என்ன?
ஓ சரியா, வீடியோவுக்குள்ளே போவோம்.
ஓகே, இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் சொல்லிக்கொள்கிறோம், நீங்களும் எங்களுடைய சாப்பாடுகளை வந்து சாப்பிட்டு பார்க்கலாம் கண்டிப்பாக. ஏன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஆசன் ப்ரோ நாங்களும் வரலாமா சாப்பிட அப்படின்லாம் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. என்ன சொல்லுவோம் சித்தி?
ஓ வாங்க, எல்லாரும் வாங்க, தாராளமாக வரலாம்,
தாராளமாக வரலாம், நீங்கள் எல்லாரும் வரலாம்.
அது பிரச்சனை இல்லை.
அதாவது உங்களுடைய உறவுகளை எங்களை நினைச்சு உங்களுடைய வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்டுட்டு போகலாம். கவலையப்படாதீங்க, நீங்கள் கண்டிப்பாக வரலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
பனம்பழத்தை இப்போ ஓ பானைக்குள்ளே வச்சு
பானைக்குள்ளே வைப்போம்னே. சரி அளவாக போகுதுண்ணே அப்படியே.
அப்படியே அளவாக இருக்குது. அடுத்து வந்து தண்ணியை விடுவோம். தண்ணியை விட்டு அவிக்க போகிறோம் நாங்கள். அவிச்சு போட்டு அந்த பனங்காய் களியை வந்து எடுத்தோமேண்டா நல்ல டேஸ்ட்டாக நல்ல இதாக இருக்கும். சுட்டெடுத்தாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், அவிச்சு எடுத்தாலும் நல்லா இருக்கும். என்ன?
ஓ சரி சரி, இப்போ அவியட்டும்.
ஓகே, இப்போ தூக்கி வைக்கலாம். ஓகே, இப்போ அவியட்டும். மூடி விட தேவையில்லையா?
கொஞ்சம் மூடி விட்டா வேகமாக அவியும்.
இதால் மூடுவேமானே.
ஓ
அதாவது மண் சட்டி, மண் பானைக்கு மண் மூடி. அது பெரிய மூடி தான் இருக்குது, சின்ன மூடி நாங்கள் தேடினா கிடைக்கல. கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் மண் கோப்பை, மண் சட்டி, மண் கப்பு, மண் தண்ணி செம்புன்னு இருக்குல்ல இங்கே எல்லாமே வந்து இப்படி பழைய காலத்தில் வந்து எப்படி பயன்படுத்தினாங்களோ அதே மாதிரி செய்து சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ ஓ
ஒரு நாளைக்கு அப்படி செய்வோம். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். அப்போ நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அந்த வீடியோ. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக இருக்க போகுது இந்த சாப்பாடு. என்ன?
மண் சட்டி சாப்பாடு தான் நல்லா.
மண் சட்டி சாப்பாடு தான் நல்லா.
பனம்பழம் கண்ணேரம் வச்சது அவிஞ்சு காரல் வலியுது.
வா,
அவிஞ்சா காரல் வலியும்.
வடிவாக வந்துட்டு.
ஓ சரி, இறக்கி எடுப்போம்.
ஓகே, இறக்குங்க.
அவிஞ்சிட்டுது. இறக்கி போட்டு
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா பனம்பழம் ரெடி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குண்டு. அப்படியே வேறு லெவலில் அப்படியே வந்திருக்குது அவிச்சு. இனி வந்து அதில் பானியை வந்து எடுக்கிறோம். இப்போ களியன்னு சொல்லுவாங்க, பனங்காய் களியன்னுவாங்க, பனங்காய் பானியன்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பனங்காய் பானியை வந்து பிரித்து எடுக்கிறோம்.
செய்து பாருங்கோ, செய்து வைக்கிறோம், வாங்கோ சாப்பிடு.
கன நாளைக்கெல்லாம் இருக்குது, அது இன்றைக்கே முடிஞ்சிடும். இதெல்லாம் வச்சு சாப்பிட்றேன் இல்லை.
அது பனம்பழம் காய்ச்சி ஓஞ்ச துண்டா போயிட்டு,
பானி எல்லாத்தையும் இழுத்து போட்டு தந்தா டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இல்லாட்டி நிறைய பனம்பழம் எடுத்து செய்திருக்கலாம்.
சார் கசரா இது இல்லை? ஆ,
தெரியாது.
நம்மள டேஸ்ட்டில் உடுப்புல ஊற்றுறோம்.
நான் விட வேலை செய்கிறோம். ஒரு சட்டையில் கொஞ்சம் விழல சாப்பிட்றார பார்த்து வாய் ஊறுது. பக்கத்துல இருக்கான் ஒரு பொடியா வாய் ஊறுறான், பொடியை தள்ளி இருக்கிறான், கொடுக்க இயலாது. வா தம்பி தாரம்
ஒரு ஆள் பக்கத்தில் இருக்குது, பாய் ஊறுது. வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு, வீடியோ எடுத்து கொண்டிருக்காரு.
ஒரு பருப்பை தாரம்பா.
அவருக்கு பாய் ஊறுதான்.
கூப்பிட்டு கொடுத்து சாப்பிட்ற அளவுக்கே இல்லை.
பனம்பழத்தை காணாத ஆள் மாதிரி என்னடா நீ வர்ற வாடன்னு யோசிக்காதீங்க. உண்மையிலே இந்த பனம்பழம் நல்லா இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. போன வருஷம் சாப்பிட்டு இந்த வருஷம் சாப்பிடுவோம். அது வந்து வீடியோவால்
போன வருஷம் தான் ஒரு புட்டை விற்றது.
இந்த வருஷம் இனி அடுத்த வருஷம் தான் வருஷத்தில் ஒருக்கா தான் இப்படி கிடைக்குது.
இந்த வருஷம் ஒரு புட்டு.
ரைஸ் கொத்தெல்லாம் சாப்பிட்றோம் அடிக்கடி போய், இதெல்லாம் வருஷத்தில் ஒருக்கா தான் நமக்கு கிடைக்குது.
அது செய்கிறதுக்கெல்லாம் டைம் இல்லாமல் இருக்குது.
டைம் இருக்கிற மாதிரி பனங்காய் இருக்கணுமே.
இந்தாங்க இதில் வாணி இருக்கு.
இதை கொண்டு அங்கே கொடுத்துட்டு வரேண்ணா. இங்கே பாருங்க எப்படி பனம்பழம் கொண்டு பாருங்க.
சாரெல்லாம் அடுத்தாச்சு, சக்கை மட்டும்தான் இருக்கிறது. பாதாம் இப்போ இந்த பனங்காய் பானி எடுத்து வச்சிருக்கிறோம், கொஞ்சம் வந்து பாருங்க சரியாண்டு.
ஆ சரி பார்ப்போம் பாருங்க. இங்கே பாருங்க பனங்காய் பானியை, பனங்காய் பானி இந்தாவும் இருக்குது. இப்போ நம்ம காணா வந்ததுக்கு அதை விட்டு எடுக்கலாம். இப்போ மாவை போடுவோமே.
ஓ
மாவை போடுங்க. அதாவது உருண்டை பிடிக்கக்கூடிய மாதிரி எடுக்கணுமே.
ம் பானிக்கு அளவாக போடணும்.
ஆமாம் பாருங்க அந்த கலர் வருது அப்படியே பனங்காய் பானியோட கலர். வா இன்னும் போடணுமா அவனே கொட்டையாம்மா?
ம் ம் ஆ பார்த்து போடுவோம்.
ஓகே அப்படியே விரட்டி எடுக்கட்டுமா? இப்போ பார்த்தீங்கன்னா குழைச்சி முடிஞ்ச சித்தி.
ஓ
இனி முடிஞ்சு இனி உருட்டி எடுத்த வேண்டாம். சரி அந்த மஞ்சள் கலரில் தெரியுதா பாருங்கள். அதாவது பனங்காய் களி கண்டபடியாக அந்த மஞ்சள் கலர் கொடுக்குது. ஓகே இனி நாங்கள் வந்து உருட்ட போகிறோமே.
வாழலையை வச்சு விட்டாங்க.
சின்ன சின்ன துண்டு துண்டாக இதுக்கு உருட்டி போடுவோம். இதுக்குள்ளே உருட்டி உருட்டி போடுவோம். சின்ன சின்ன இதாக உருட்டி உருட்டி போடணும். அதை வாங்க இவ்வளோ வேணுமனே.
ம்
ஆ ஆ
இந்த நான் உருட்டுற மாட்டேன். இந்த
இங்கே பாருங்கள் இவ்வளோத்துக்கு இவ்வளோத்துக்கு உருட்டி உருட்டி நாங்கள் போடுறோம்.
பனங்காய் பானியும் அரிசி இடித்த மாவு.
இப்படி உருட்டி எடுக்கணும். இந்த அளவு சின்னதாக இருந்தால் தான் கொஞ்சம் சாப்பிட நல்லா இருக்கும். இப்போ பெரிய உருண்டைகளை விட இப்படி சின்ன சின்ன உருண்டை இருந்தால் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஓகே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உருட்டி முடியுது. இங்கே வந்து காட்டுங்க, இங்கே பாருங்க. ஓகே இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வண்டு கட்ட போகிறோமே. வண்டு கட்டுறேன்னு நீ சொல்கிறேன்.
ஓ வண்டு கட்டும். ஓ
ஓகே கொஞ்சம் குண்டாளமா. ஓகே அதாவது சீலையில் நாங்கள் இப்போ வண்டு கட்டியாக வைக்கிறோம். ஏனெண்டா ஒரே தரத்தில் போடணும். இப்போ ரெண்டு தரம் போட்டு எல்லாம் நிற்கலாம், ரெண்டு தரம் போடலாம். ஆனால் எங்களுக்கு வந்து டைம் காணானே இருட்டாயிரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 5 மணி ஆயிட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து ஃபுல்லாக இருட்டாயிரும். இருட்டாகுனா கஷ்டம் ப்ரோ வீடியோ எடுக்கிறதெல்லாம்.
மண்பானையில் வண்டு கட்டி அவிக்கணுன்ற ஒரு விருப்பம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் இட்லி அவிக்கிற சட்டிலையும் அவிக்கலாம்.
விருப்பம் ஒரு ஆஸ் என்ன ஓடுறாங்க இல்லை.
ஓகே, இப்படி. ஓகே, இப்போ பார்த்தீங்களா எல்லாம் ரெடி. நீ அவிய வைப்போமே, தூக்கி வைப்போம்.
ஓ கண்ணேரம் தானே புட்டு வச்சதுல அவிஞ்சு தாண்டு திறந்து பார்ப்போம். ஓ நல்லா அவிஞ்சித்து.
வா,
சரி இறக்குவோம்.
இறக்குவோமனே.
ஓ
இந்த வட்டியாக அவிஞ்சிருக்கு. இங்கே பாருங்க
ஓ நல்லா அவிஞ்சித்து.
எப்படி, பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, ஒரு தரம் அவிச்சாச்சு. இப்போ அடுத்த தரம் போடுவோம்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அவிச்சா தான் அது சின்ன பானை தானே,
ஆமாம்,
உள்ளுக்க விடாது, அது ஆவி தானே அவிகிறது. ரெண்டாவது தரம் வச்சு இறக்கும்.
ரெண்டாவது தரம் இறக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க, எப்படி அவிஞ்சிருக்குன்னு. அப்படியே மஞ்சள் கலரில் வரும் அவிஞ்சா பார்த்தா தெரியும். இப்போ ஆவி சூட்டில் வந்து ஒட்டுன மாதிரி இருக்கும்.
ஆ
இறக்குன ஒன்று பிறகு ஒன்று ஒன்றாயிரும், அங்கே பொலிவாயிரும்.
ஆ
ஓகே, அந்த
எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ திருப்பி அடுத்த தரம் வைக்கிறோம். இப்படி ஒரு 3 தரம் 4 தரம் வைக்க வேண்டியிருக்கும். அதை நாங்கள் கொஞ்சம் கூட எடுத்துட்டோமே இந்த தடவை, கொஞ்சம் கூட எடுத்தபடியாக 3 தடவை.
ம் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறாங்க சாப்பாட்டுக்கு வேணும் தான்.
சாப்பாட்டுக்கு வந்து ஆக்கள் கூட எல்லாம் முடிஞ்சுது. அதாவது இன்னும் கொஞ்சம் அவிஞ்சு கொண்டு இருக்கு. அதை இறக்கணுமேண்டா. அடுத்ததாக வந்து தேங்காய் திருவி எடுத்தால் சரி. தேங்காய் ரெடி. இதை புளிஞ்சு எடுத்தோம்னா சரி. தேங்காய் பால் வேணும், அதனால் தேங்காயை புளிஞ்சு எடுத்தால் சரி. என்ன இது
ஓ
நல்லா கட்டி பாலாக இருந்தால் நல்லா இருக்குமே.
ஓ
அது நமக்கு எவ்வளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோமோ அதே அளவுக்கு வந்து தேங்காய் பாலுங்க எடுக்கணும். அதே அளவுக்கு புளிஞ்சு எடுக்கணும் தேங்காய் பால்.
நல்லா பால் அளவு எடுத்தா சரினே, கட்டி பாலா
ஆமாம், நல்லா பால் எடுக்கணும்.
என்னண்டா தண்ணி மாதிரி எடுத்தால் கூடாது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா போதுமான அளவு சீனி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது எவ்வளோக்கு உங்களுக்கு இனிப்பு வேணுமோ அதே அளவுக்கு வந்து சீனி எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது அதிகமாக வந்து இனிப்பு போட்டியில் இருந்தாலும் நல்லா இருக்காது என்ன சித்தி, டேஸ்ட்டாக இருக்காதோ, இந்த தியர்த்து போயிடும், அப்படியே சாப்பிடலாம் போயிடும்.
ம் அளவுக்கு எடுக்கணும்.
நம்ம வந்து இப்போ இதால் ஒன்று எடுத்துருக்கோம். இது எவ்வளோ போதுமா? ஒன்று போதுமே.
போதும்
ஒன்று போட்டிருக்கோம். ஓகே, ஒன்று சீனி போட்டிருக்கோம்.
போதும் தானே,
அப்புறம் காணாண்டா கடைசியிலையும் போட்டுக்கொள்ளலாம். சீனி வந்து எப்பயுமே வந்து சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்து வந்து உப்பு வந்து கொஞ்சம் நார்மலாக போட்டோம்னா சரி. உப்பு கொஞ்சம் போடுங்க. அதாவது அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் சரி. இதுக்கு வந்து உப்பு எல்லாம் போட்டிருக்கு. அப்போ இதுக்கு வந்து ஒரு சுட்டு, அதாவது போதிய அளவுக்கு உப்பு போட்டோம்னா சரி.
கொஞ்சம் போடுவோம்.
ஓ, கொஞ்சம் போடுவோம்னே.
ஓ நிறைய தேவையில்லை.
அவ்வளோ போதும். இனி அதை இறக்கி போட்டு திருப்பி அதுக்குள்ளே தான் நம்ம வந்து பாலை விட்டு செய்ய போகிறோம். மண்பானையில் செஞ்சால் தான் அந்த டேஸ்ட் வருமேனே.
ஓ
இதில் செய்கிறதோட அதில் செய்வோம், மண்பானையில் இறக்குவோம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்களா இஞ்சால பனங்காய் வந்து அவிச்சு எடுத்துட்டோமனே.
ஓ
புட்டுக்கு ஏற்ற மாதிரி அவிச்சு எடுத்தோம். இஞ்சால வந்து பால் ரெடி. அடுத்ததாக வந்து பானையை வச்சுருக்கோம். பாலை விடுவோமனே, விடுங்க பாலை.
ஓ இது பாலும்
பாலும் வந்து பனங்காய் பானி மிஞ்சிட்டு கொஞ்சம் பானி, கொஞ்சம் பானி மிஞ்சினோடியா அதையும் சேர்த்துட்டோம்.
பனங்காய் பானியும் சீனியும். ஓ
அப்போ டேஸ்ட்டாக இருக்குமெண்டு.
ஓ பானையை
ஓகே,
பானையை வச்சு இப்போ பாலை விடுவோம்.
ஊற்றுங்க அதை இதுக்குள்ளே. இதோட சீனியம் வந்து போட்டிருக்கோம். சீனியம் வந்து நமக்கு போதிய அளவுக்கு போட்டிருக்கோம்.
சரி, பாலெல்லாம் ரெடி ஆயிட்டுது. இப்போ அவிச்சு வச்சிருக்கிற புட்டு பாலுக்குள்ளே போடுவோம்.
மஞ்சள் கலரில் இருக்கிற காரணம் வந்து நம்ம சொன்ன மாதிரி அந்த பனங்காய் பானி அதான் மஞ்சளாக இருக்குது.
நெருப்பு விழுதில்லை, வாய் ஊறுது போடக்குள்ளே.
ஓ, போடக்குள்ள எனக்கும் வாய் வருது. வாய் ரெண்டு வாய் ஊறி தமிழ்ந்துருக்கோம்னு நினைக்கிறோம்.
வாய் ஊறு ரெண்டு குழந்தை ரெண்டு
ரெண்டு எனக்கே போடக்குள்ள வாய் ஊறுது. வா, கொஞ்சம் பாருங்களேன் எப்படி இருக்குண்டு.
நல்லா இருக்கும் என்று நினைக்கிறேன் போடக்குள்ளே.
பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். போன நேரம் செஞ்சாப்போ பயங்கர டேஸ்ட்.
சரி, கொதிக்கணுமே.
ஓகே, ஒருக்கா கிண்டி விடுவோமே. வா, இல்லை இல்லை, சரிதான் சரிதான், அந்த தெரியுது என்ன மேலே அளவானது.
பால் கூடித்தோ? சரி, அங்கே அது கொதிக்கட்டும். மிளகா கண்டு நாட்டி போட்டு வருவோமா?
ஓகே, வாங்க போவோம்.
தோட்டத்துக்குள்ளே போய், தோட்டக்காணிக்குள்ளே போய் கொஞ்சம் கொச்சு கண்டு நாட்டுவோம். மிளகா கண்டு நாட்டுவோம்.
கொஞ்சம் இருங்க, மிளகா கண்டு இது ஃபுல்லாக வந்து மிளகா கண்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா மிளகா கண்டு நடுபடுது. அதாவது எல்லா வேலையும் வந்து செய்கிறா. தோட்ட வேலை, காலை டியூட்டி பார்க்கணும். ஆளுக்கு வந்து இப்போ வேலைப்பாடுகள் வந்து கூட.
என்ன செய்கிறோம், நம்மட வேலை தானே. சரி, கொஞ்ச நேரம் கண்ணீரம் எல்லாம் வச்சது கொஞ்சம் திறந்து பார்ப்போம்.
ஆமாம்,
ஆனால் கொஞ்ச நேரம் அவிய விடணும்.
ஓகே பார்ப்போம்.
ஒரு 10-20 நிமிஷம் அப்படி அதை கொதிக்கணும்.
ம், இன்னும் கொதிக்க இல்லைனே.
இன்னும் கொதிக்கலோ, ஆனால் இன்னும் டைம் இருக்கு.
ஆ, இங்கே பாருங்க, அப்படியே கிண்டைக்குள்ளே என்ன வடிவாக இருக்குன்னு தெரியுமா? இங்கே பாருங்களேன் அந்த கிண்டைக்குள்ளே.
இல்லை,
வா,
கொதிக்குது, இப்போ கொதிக்குது. இப்போ பாலெல்லாம் கொதிக்குது, வந்து பாருங்க.
அதுக்கா பார்ப்போம்.
கொதிக்குது கொதிக்குது, கொதிச்சு இறி வருகுது.
ஆ, இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்ட்டு. ஆ, அந்த இப்படி கட்டியாக வரணும் என்ன சித்தி?
ஓ, இறி அப்படியே இதில் அந்த உருண்டையாக போட்டது புட்டு அப்படியே உருண்டையாக பிடிக்குது.
ஓமோ ஓமோ ஓ, இங்கே பாருங்க எப்படி வருதுன்னு. அந்த திக்காக கட்டியாக வரக்குள்ளே நம்ம இறக்குனா சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்ட்டு வடிவா.
காய்ச்சுவோமே நம்ம.
ஆமாம் ஆமாம்.
பொங்கல் பொங்குற மாதிரி பொங்குப்படுது. மண் பானையும் அகப்பையும்.
ஆள் ஒரே பாடு தான் சமையல்களில்.
அது நிறைய சாப்பாடு நான் செய்வோம் விதம் விதமாக.
ஆ,
ஆனால் டைம் இல்லாமல் தான் இருக்கிறது எல்லாம்.
அதுதானே.
வீட்டு வேலை அளவும் செய்யணும்.
இப்போ எல்லா வேலையும் பார்க்கத்தானே வேணும், வீட்டு வேலையும் பார்க்கணும், அப்புறம் இதுக்கு வீடியோக்கும் போடணும்னு.
ஓ
அதனால் நாளைக்கு நம்ம என்ன சமையல் செய்வோம்?
நாளைக்கு ஒரு
புது சமையல் ஒன்று செய்வோம்னே.
ஓ இப்போ சொல்லக்கூடாது.
இப்போ சொல்லப்படா. ம் இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுண்டு. வா வா.
ஆனால் உருண்டை ஓட்டது அப்படியே உடையுது இல்லைனே, அவிச்சு போட்டதுக்காக பண்டு கட்டியாக தான் அவிச்சு போட்டது.
ஓ, அதுக்கு தான் வச்சு போடுறேனே. ஆ ஆ
இப்போ ஒரு வருஷம் நான் இது செய்து, ஆனால் இன்றைக்கு தான் செய்கிறோம்.
இப்போ அதுக்கு பிறகு இன்றைக்கு தான் இந்த சாப்பாடு கிடைக்க போகுது நமக்கு.
கொஞ்சம் மறந்த மாதிரி இருந்தது, ஆனால் செய்து பார்த்தேன் சரியாக வந்துட்டு நாங்கள் சாப்பிட்ட மாதிரி.
அதானே.
சரி கொஞ்சம் பாருங்க எப்படி இருக்குதுண்டு. அகப்பையை விட்டு கலருது இல்லை இப்போ.
ஓகே, இங்கே பாருங்க, இனி வந்து இறக்கலாம். ஓகே.
ஓ நல்ல பால் கொதிச்சு நல்லா இதில் செண்டு பிடிச்சிட்டு இல்லை ஊறி பிடிச்சிட்டு கண்டிலா.
ஆமாம், எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
சரியா இனி இறக்குவோம்.
வா. ஆனால் இந்த சாப்பாடு உண்மையிலேயே பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இப்படியான சாப்பாடு இறக்குவோம்னே.
ஓ இறக்குவோம்.
ம், இறக்குங்க. இப்போ வந்து சரி, நம்முடைய களிப்பிட்டு வந்து ரெடி. இனி வந்து நம்ம சாப்பிடுவோம்.
பனங்காய் புட்டு ரெடி, சாப்பிட வாங்கள்.
ஓகே ஓகே, இப்போ பனங்காய் புட்டு வந்து ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அதாவது உண்மையான டேஸ்ட்டை தான் நம்ம சொல்லணும் எப்படி இருக்குன்ட்டு. ஆஹா, சூடும் பயங்கரமாக இருக்கே. கொஞ்சம் ஆறு இருந்துச்சுண்டா அந்த மாதிரி இருந்திருக்கும்.
இப்போதானே இறக்குனது சுடுது.
ஆ வேறு லெவல். சாப்பிடுவாருங்க.
அதாயா
அப்படி உண்மையிலேயே அந்த மாதிரி இருக்குது. வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா டவுன் பக்கம் இருக்கிறவங்களுக்கு வாய் ஊறுது, கதைக்கையும் விடுதில்லை. டவுன் பக்கம் இருக்கிறவங்களுக்கு பனம்பழம் வந்து எடுக்கிற கஷ்டமாக இருக்குமே. எப்படியாச்சும் பனம்பழம் ரோட்டு இல்லைன்னா விற்பாங்க. அப்படி விற்றா நீங்கள் வாங்கி கொண்டு போய் செஞ்சு பாருங்க.
அரிசி மாவு கடிச்சு.
ஓ, அரிசி மாவு அடித்து அந்த அரிசி மாவு நாங்கள் இப்போ செஞ்ச மாதிரி இதான் முறை. அதே முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக டேஸ்ட்டான சாப்பாடு. அதாவது குழந்தை பிள்ளைகளுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன சித்தி, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஓ
இப்போ பனம்பழம் சாப்பிடாத பிள்ளைகள் கூட இதை வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு.
நீங்கள் திக்கா அப்படி பாலை திக்கா அடுங்க. அப்படி திக்கா அடிச்சதுன்னா அந்த தேங்காய் பால் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும் தானே. சும்மாவே தேங்காய் பால் என்ன பொங்குனாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், என்ன செஞ்சாலும் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இது இங்கே பாருங்க எப்படி கட்டியாக இருக்கணும், அப்படியே கட்டியாக இருக்குது, பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, உண்மையிலே இப்படியான வீடியோக்கள் நீங்கள் பார்க்கணும்னா நம்முடைய யூடியூப்பை மறுபடியும் சொல்லிக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். என்ன சித்தி?
ஓ வாங்க அம்பி பக்கத்தில் நிற்கிறார்கள் சாப்பிட்றதுக்கு.
வாங்க வாங்க சாப்பிட.
அவங்க வீடியோவுக்கு வர மாட்டாங்களா, வெக்கப்படுறாங்க. நாங்கள் வந்து அது இதுக்கு பிறகு வந்து நாங்கள் அவங்கள்ட்ட கொடுக்குறோம். ஆனால் இந்த வீடியோ வந்து உண்மையிலே நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்துச்சுண்டா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்படியான சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஆனால் என்ன, குடும்ப சூழ்நிலை காரணமாக வெளிநாடு போயிருப்பீங்க நிறைய பேர். என்ன அவங்க எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க.
ஓ
கவலைப்படாதீங்க. நீங்கள் வெளிநாட்டு வேலைகளை முடிச்சிட்டு வாங்க. நீங்கள் கண்டிப்பாக உங்களோட வீட்டிலேயே செஞ்சுருவாங்க. அப்படி இல்லைண்டா நாங்கள் ஆச்சும் உங்களுக்கு செய்து தரோம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் வந்து காட்டுங்க.
பாய்.